கள்ளு கடையை திறந்தா என்ன ஆகும்னு சீமான் தான் உதாரணம். மது போதைக்கு எதிராக காந்தி பேசினார், பெரியார் பேசினார், காமராஜர் பேசினார், அந்த வரிசையில் டாக்டர் ஐயாவும் பேசினார் என்பதுதான் வரலாறாக இருக்குமே தவிர நீ பனைமரம் ஏறி போனதெல்லாம் ஒரு காலத்திலேயே வரலாறாக இருக்காது. இவர்கள் நம்ம என்ன சொன்னாலும் நம்ம கல்லுக்கு எதிராக பேசினா ஓ நீங்க டாஸ்மாக் ஆதரவான்னு கேட்கறீ, டாஸ்மாக் எதிராக போராடுறது நாங்க. கல்லுங்கிறது போதைங்கிறது நாடறிந்த விஷயம். ஆனா அதுக்கு தமிழ் பற்று ஜாதி பற்று எங்க கொண்டு வந்து தமிழ் பற்றெல்லாம் காட்டுறான் பாருங்க. நாம் தமிழர்னு பேசிக்கிறானுங்க. ஆனா உடனே நாடார் சங்க தலைவர் ஒருத்தர் வந்து நாடார்லாம் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஓட்டு போடக்கூடாது, இத்தனை வருஷமா ஒரு லட்சக்கணக்கில் ஓட்டு போட்டு முடிச்சிட்டாங்க, அது வந்து இயற்கை உணவு, தென்னம்பால் பனைப்பால் பணம்பால் அப்படிங்கிறதெல்லாம் பேசுறாங்க. அப்ப பிராண்டி விஸ்கி எல்லாம் பெட்ரோல் டீசல் இருந்தா வருது. இப்ப ராமதாஸ் எல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் மது ஒழிப்புக்காக ரொம்ப தீவிரமா போராடினாங்க. ஆனா இதுல வந்து கள்ள மௌனமா அப்படியே ஏதோ தேள் கொட்டின மாதிரி பேச மூச்சே இல்லாம இருக்கிறாங்க. ஏன்னு தெரியும். ஒரு நோய்க்கு எதிராக போராடும் போது இன்னொரு புதிய நோயை கொண்டு வந்து திணித்து இது நோயே இல்லை இது உணவுன்னு சொல்லும் போது அது பச்சை பொய் சொல்லும் போது எப்படி சும்மா இருக்க முடியும்? நம்ம என்னதான் பேசினாலும் கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உணவுன்னு கையாடி ஒரு தாத்தா உட்காந்து பேசிட்டே இருக்கிறார். நாம் தமிழர்ல மருத்துவர் பாசறை இருக்குல்ல, வரட்டும், அவங்க விவாதிக்கட்டும், அவங்க யாராவது சொல்லட்டும். சொன்னா ஏத்துக்கலாம் மாட்டேன், சொன்னா அவங்க கேஸை போட்டு மருத்துவம் வேலை செய்ய முடியாம பண்ணிடுவேன். அந்த சன் நியூஸ்ல நம்ம கூப்பிட்டு பேட்டி கொடுத்தாலும் போட மாட்டான். ஆனா தலைவர் அறிக்கை விட்டார், ஒரு மணி நேரத்துல சன் நியூஸ்ல பேட்டி வீடியோ எல்லாம் வருது. ஆந்திரால கல்லு விக்குது, தெலுங்கனை போல எனக்கும் கல்லு குடிக்கணும்னு கேட்டது நீ. தமிழ்நாட்டுக்காரன் நாங்க கல்லு குடிக்க வேண்டாம் சொல்றது நாங்க. ஆனா நாங்க தெலுங்கு, நீ வந்து தமிழனா, திமுக கார மாதிரி தானே. ஏதாவது பேசினா சங்கின்னு சொல்லிட்டு அவன் போயிடலாம், இவன் வந்து அவன் தெலுங்குன்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். ரெண்டு பேருக்கும் பேச அறிவு கிடையாது, ரெண்டு பேரும் தத்திகள் தான். எப்ப வந்தாலும் எப்போ எந்த எதிர்கருத்து பேச முடியாட்டியும் ஜாதியை பற்றி பேசுறது அதெல்லாம் வழக்கு போட்டு முடிச்சு அடி வாங்கி சும்மா இருக்கிறானுங்க. நீ வேணா வந்து வழக்கு போட்டு பாரு. இந்த மாதிரி கொச்சையான அரசியல் எல்லாம் சீமான் பண்ணுவது நல்லது கிடையாது. சீமான் பிறந்த பையன் சீமான் பையனா இல்லையான்னு பேசினா எப்படி நிரூபிப்பாரு? இல்ல இது எவ்வளவு கொச்சையான ஒரு கேள்வியா இருக்கு. தமிழ் தேசியம் எல்லாம் அமைக்கிறதுனா முதல்ல தேவேந்திர தேசம் அமைச்சாதான் தமிழ் தேசியம் எல்லாம் மலரும். ஆடு மேய்க்கிறதுக்கு மாநாடு போட போறாரு, காட்டுல ஆடு மேய்க்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு, மாஞ்சோலையில மக்களை வாழ விடவே அனுமதி இல்லையே, நீ ஏன் போராடல? டாஸ்மாக் இருக்கிறதுனால கல்லு பரவாயில்ல என்பது வாதமாக இருக்கக்கூடாது. கல்லு தடை செய்யப்பட்டிருக்கனால டாஸ்மாகே மூட வேண்டும் என்பதுதான் கருத்தாக இருக்கும். அதுதான் புரிந்தவங்க. எங்களுடைய அரசியல் வெறும் திமுகக்காகவோ அந்த கட்சிக்காகவோ இந்த கட்சிக்காகவோ எல்லாம் இருக்காது. அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் கிராமங்களில் வாழும் பெண்களுக்கானது மட்டும்தான் இருக்கும். கல்லுக்காக பேசுறோம், கல்லுக்காக நம்ம வந்து பேசணும்னு எல்லாம் பேசல. அது நம்ம வந்து நம்ம மது ஒழிப்பு டாஸ்மாக்கு எதிராக போராட்டங்களை நடத்திட்டு இருந்தோம். அது அந்த அந்த நேரத்துல ஒரு கட்சி வந்து கல் இறக்குறதுக்காக போகிறாரு, ஒரு கட்சியின் தலைவர் போறாரு என்பதற்காக ஒரு அறிக்கை, கல் வந்து உடல்நலத்துக்கு கேடு, அதுவும் மது தான், அதுவும் போதைப் பொருள் தான் என்று பேசினா உடனே என்ன வந்தாகும்? உடனே நாடார் சங்கம் வந்து நாம் தமிழர்னு பேசிக்கிறாங்க. ஆனா உடனே நாடார் சங்க தலைவர் ஒருத்தர் வந்து நாடார்லாம் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஓட்டு போடக்கூடாது, இத்தனை வருஷமா ஒரு லட்சக்கணக்கில் ஓட்டு போட்டு முடிச்சிட்டாங்க, இப்பதான் வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ பல வருஷமாவே ஓட்டு போடக்கூடாதுன்னு தேர்தலுக்கு தேர்தலுக்கு வந்து வேலை பண்ணிட்டு தான் இருக்கிற. எப்படி கல்லுங்கிறது போதைங்கிறது நாடறிந்த விஷயம். ஆனா அதுக்கு தமிழ் பற்று ஜாதி பற்று எங்க கொண்டு வந்து தமிழ் பற்றெல்லாம் காட்டுறான் பாருங்க. கல்லுல கொண்டு வந்து அதெல்லாம் பூசி அது உணவுன்னு பல பல லட்சம் பேரை நம்ப வச்சிருக்கிறான்னா அது எவ்வளவு மோசமான ஒரு கரப்ஷன், ஒரு மைண்டை கரப்ட் பண்ற அளவுக்கு ஊழல் படுத்துறதுன்னா வெறும் பணத்துல மட்டும் ஊழல் கிடையாது, மனசையும் ஊழல் படுத்தி வச்சிருக்கிறான். போதை கல்லு வந்து உணவு தான் அப்படிங்கிறது, அதற்கு என்னென்னமோ வாதங்கள், அது வந்து இயற்கை உணவு, தென்னம்பால் பனைப்பால் பணம்பால் அப்படிங்கிறதெல்லாம் பேசுறாங்க. அப்ப பிராண்டி விஸ்கி எல்லாம் பெட்ரோல் டீசல் இருந்தா வருது, எல்லாமே உணவுப் பொருட்கள் இருந்து தான் வருது. அதை வந்து ரொம்ப நாள் சேமிப்பதற்காக பதப்படுத்தி அதை வச்சிருக்காங்க. பாட்டில் எத்தனை வருஷம் வச்சாலும் அப்படியே இருக்கிறதுக்காக. இதை நீ பண்ணல, அதனால திராட்சையில இருந்து தான் வைன் எடுக்கிறான், பார்லியில இருந்து தான் பீர் எடுக்கிறான், அரிசியில இருந்து இந்த நெல்லுல இருந்து தான் விஸ்கி பிராண்டி எடுக்கிறாங்க. ஆனா எல்லாமே உணவுப் பொருள் இருந்து தான் எடுக்கிறாங்க. கார்போஹைட்ரேட், அதாவது மாவு சத்து என்கிற கார்போஹைட்ரேட் புளித்து போனால் வருவதுதான் ஆல்கஹால். அது புளிப்பதற்கு ஈஸ்ட்ங்கிற ஒரு ஃபங்கஸை ஆட் பண்ணுவாங்க. அந்த ஈஸ்ட் வந்து காற்றுல இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா பனம்பால் வர வர அதுல அந்த ஈஸ்ட் கலந்து அதே ஆல்கஹாலா கல்லா மாறிடுது. அது வைக்க வைக்க அது அதிகமா மாறிட்டே போகும். இதுதான் ஆல்கஹால். இந்த ஆல்கஹாலை சீமான் இறக்கி கொடுத்தாலும் சரி, ஸ்டாலின் குடும்பம் காய்ச்சி கொடுத்தாலும் சரி, டி ஆர் பாலு குடும்பம் காய்ச்சி கொடுத்தாலும் சரி, இல்ல இங்க இருக்க நெல்லை பண்ணையாறுல இருக்க இருக்கிறாங்கல்ல, அவர் ஒரு காலத்து சாராயம் காய்ச்சிட்டு இருந்தவர் தான், அவர் காய்ச்சி கொடுத்தாலும் சரி, இல்ல நம்ம சக்கரவர்த்தி வைன்சா போன ஊத்தி கொடுத்தாலும் சரி, யாரு கொடுத்தாலும் அது லிவருக்கு போகும்போது அது ஆல்கஹால் தான். அதனால எங்களுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. ஐயோ டாஸ்மாக் கல்லுன்னெல்லாம் எந்த பாகுபாடும் கிடையாது. ஒரு மருத்துவரா ஒரு தலைவரா அங்க ஒரு மக்களுக்கு அவர் இளைஞர் அவரை பின்பற்ற இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அது சொன்னா, கல்லு குடிங்கன்னு சொன்னா எப்படி என்ன பதில் வரும்? கல்ல குடிங்கன்னு தலைவர் வந்து கல்ல குடிங்கன்னு சொல்லட்டும். இல்லாட்டி இப்ப ராமதாஸ் எல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் மது ஒழிப்புக்காக ரொம்ப தீவிரமா போராடினாங்க. ஆனா இதுல வந்து கல்ல மௌனமா அப்படியே ஏதோ தேள் கொட்டின மாதிரி பேச மூச்சே இல்லாம இருக்கிறாங்க. ஏன்னு தெரியும். மது ஒழிப்பு என்பது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அரசியல் இருந்துச்சு இல்ல. ஸ்டாலின் முதற்கொண்டு எல்லா கட்சிகளும் மது ஒழிப்பு என்றால் ஆமா மது ஒழிப்பு தான் பேசும். ஆனா கல்லுக்கு மட்டும் பேசல. அவர்களுக்கு என்ன பகுத்தறிவோ என்னன்னு தெரியல, ஏதோ ஜாதி ஓட்டு போய்விடும் என்று நினைக்கிறார்களா என்னன்னு தெரியல. ஆனா நம்ம அதுல எல்லாம் சமரசமே செய்து கொள்ள முடியாது. கல்லுன்னா போதை பொருள்னா அது போதை பொருள் தான். அதுல இருந்து புதிய தமிழகம் ஒரு காலத்திலையும் மாறாது. இது நம்ம ஏன் இவ்வளவு எதிர்க்க வேண்டியது இருக்குன்னா, டாஸ்மாக் எதிராக போராட்டம் நடத்தியது நம்ம புதிய தமிழக கட்சி போராட்டம் நடந்துச்சு. அந்த ஊழலை ஒரு லட்சம் கோடி ஊழல் என்று கொண்டு வந்தது புதிய தமிழக கட்சி. அதற்காக திமுக வந்து டாக்டர் ஐயா மேல வழக்கு தொடுத்து இன்னும் வழக்கு இருக்குது. இந்த மாதிரி ஊழல் இல்ல ஊழல் இல்லாத ஊழலை சொல்லுகிறார் என்று செந்தில் பாலாஜி வழக்கு தொடுத்தார். தொடுத்த அடுத்த நாளே தூக்கிட்டு போய் ஜெயில வச்சுட்டாங்க. ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் விட்டாங்க. அதுக்கப்புறம் மது ஒழிப்பு பிரச்சாரங்கள், துண்டு பிரச்சாரங்கள் என்று ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம மது ஒழிப்புக்கு எதிராக நம்ம போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். நம்மளோட செயல்பாடுகள் போயிட்டு இருக்கு. காரணம் நம்ம மக்கள் தான் இதுல அதிகம் பாதிப்படைகிறாங்க என்பதற்காக அது மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நோய்க்கு எதிராக போராடும் போது இன்னொரு புதிய நோயை கொண்டு வந்து திணித்து இது நோயே இல்லை இது உணவுன்னு சொல்லும் போது அது பச்சை பொய் சொல்லும் போது எப்படி சும்மா இருக்க முடியும்? அது இருக்காம எப்படி சும்மா இருக்க முடியும்? இதுல பெரிய மன சீமான் பணம் ஏறிட்டார், பெரிய ஹீரோ ஆயிட்டார். நீ வந்து பணம் ஏற மரம் ஏறதெல்லாம் ஹீரோ கிடையாது. அது கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்தா யார் வேணாலும் ஏறலாம், படிக்கட்டு இல்லாம கூட ஏறி போகலாம். ஆனா எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடே எதிர்த்தாலும் இது தப்பு என்றால் தப்பு என்று சொல்லக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய தலைவர் தான் இங்க ஹீரோ. மது போதைக்கு எதிராக காந்தி பேசினார், பெரியார் பேசினார், காமராஜர் பேசினார், அந்த வரிசையில் டாக்டர் ஐயாவும் பேசினார் என்பது வரலாறாக இருக்குமே தவிர நீ பணமரம் ஏறி போனதெல்லாம் ஒரு காலத்திலேயும் வரலாறாக இருக்காது. வள்ளுவர் வள்ளுவர் வந்து கல்லுண்ணாமைன்னு ரெண்டாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்லுக்கு எதிராக போதைக்கு எதிராக எழுதி வச்சு போனார். அவர் டாஸ்மாக் எதிராக எழுத முடியாது, ஏன்னா அப்ப அதெல்லாம் கிடையாது, கல்லு தான் இருந்துச்சு, கல்லு போதைக்கு எதிராக எழுதிட்டு போனார். அதனால கல்லுக்கு வள்ளுவர் என்ன டாஸ்மாக் ஆதரவா? இவர்கள் நம்ம என்ன சொன்னாலும் கல்லுக்கு எதிராக பேசினா ஓ நீங்க டாஸ்மாக் ஆதரவான்னு கேட்கறடி, டாஸ்மாக் எதிராக போராடுறது நாங்க, நீ போராடல இல்ல உன் மேல ஸ்டாலின் வழக்கு தொடுக்கல, இல்ல எங்க மேலதான் வழக்கு தொடுத்தாரு. அதே போலதான் வள்ளுவர் வந்து கல் உண்ணாமை என்று போதைக்கு எதிராக தான் எழுதினார். அந்த போதைக்கு எதிராக எழுதின வள்ளுவர் வந்து ஏன் அவரு அவர் எழுதுனது படிச்சுட்டு ரெண்டாயிரம் வருஷமா கல்லு குடிக்காம இருந்தாங்களா என்ன? இல்ல, அவர் ரெண்டாயிரம் வருஷமா கல்லு குடிச்சிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அவர் ஏன் எழுதினார் என்றால், இங்க கல்லு குடிப்பது வந்து இந்த சமூகத்தில் ஒரு போதை விரும்புவது, மெய் மறந்து போக வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாக பார்க்கப்பட வேண்டும். அது வந்து படிக்காம இருக்கிறது, குடிக்கிறது, வேலைக்கு போகாம இருக்கிறது, மத்தவங்க சொத்து காசப்படுறதெல்லாம் சமூகத்துல தாழ்வா பார்க்கப்படணும், அதெல்லாம் விரும்பத்தகாத செயல்கள் என்றுதான் எழுதி வச்சிருக்கிறார். ஆனா இன்னைக்கு அதே கொண்டு வந்து ஒரு உணவு என்று மடைமாற்றி வந்து இங்க திணிக்கும் போது அதெல்லாம் ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? இப்போ இன்னொரு கூட்டம் இருக்குது, கல்லு வந்து உடம்புக்கு நல்லது, அதுல கால்சியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, அப்படி இப்படின்னு என்னென்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையிலிருந்து வர எதை டெஸ்ட் பண்ணாலும் அதுல ஏதாவது நல்லது இருக்கும். அது வந்து நல்லதை விட கெட்டது ஜாஸ்தியா இருந்தா அது விஷம் தான். நல்லது இருக்குது என்பதற்காக விஷத்தையெல்லாம் கள்ளிப்பாலிருந்து எடுத்து வந்தா கால்சியம் பொட்டாசியம் எல்லாம் இருக்கும், அதற்காக அதெல்லாம் குடிக்க முடியாது. தார்மீக ரீதியாக பேசுறோம், அறிவியல் ரீதியாக பேசுகிறோம், மருத்துவ ரீதியாக பேசுறோம். அதனால இதெல்லாம் யாருக்கிட்ட பேசுறோம்னு இருக்குது இல்ல. நம்ம பேசினா அவங்களுக்கு புரியவே இல்லைன்னா நம்ம என்னதான் பேசினாலும் கல் எங்கள் உணவு.